நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ வந்து சோளா பூரி செய்யலாம். என்னங்க இந்த ஹோட்டல்ல எல்லாம் சாப்பிடுவோம்ல அந்த சோளா பூரி. இந்த பாருங்க, அரை கிலோ மைதா மாவு எடுத்து வச்சுருக்கோம். அரை கிலோ மைதா மாவு, ஒரு கப் தயிர், ஒரு கப்பு ரவை, எண்ணெய், உப்பு எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். சரிங்களா? இப்போ வந்து நம்ம இதில் வந்து ரவை ஒரு கப்பை போடுவோம். ஏன்னா ரவை போட்டால் தான் அது நல்லாயிருக்கும். ரவை ஒரு கப்பு போட்டுக்கிட்டோம். தயிர் ஒரு அரை கப்பு ஊற்றிக்கலாம். போதும். தயிர் கொஞ்சம், தயிர். அடுத்து நம்ம
ம்.
அடுத்து நம்ம உப்பு போட்டுக்கலாம். போதும். உப்பு போட்டுக்கலாம். அடுத்து நம்ம இதை வந்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். சரிங்களா? இது கோதுமை மாவும் கொஞ்சம் போடுவாங்க, ஆனால் வந்து இது மைதா மாவில் போட்டால் தான் நல்லாயிருக்கும். ஆனால் ரவை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்தாத்தே அது வந்து சாஃப்டாக நல்லா மெதுவாக வரும். இல்லைன்னா வெறும் மைதா மாவு மட்டும் போட்டால் நல்லா இருக்காது, சாஃப்டாக வராது. இல்லை நம்ம கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். இதை இந்த சோளா பூரி வந்து நார்த் இந்தியாவில் ரொம்ப ஃபேமஸுங்க. என்ன இங்கே வந்து சோள இங்கே வந்து இப்போ நம்ம தமிழ்நாட்டு பக்கம் இப்போ தான் வந்து செய்ய ஆரம்பிச்சிருக்கோம். இதை ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நம்ம சாதாரணமாக கோதுமை மாவில் பூரி போடுவோம், ஆனால் இது அதை விட இது நல்லாவே இருக்குங்க.
ஓகே.
இப்போ தயிர் எல்லாம் விட்டு நல்லா பிசைஞ்சிட்டோம் பாருங்கள். தயிர் எல்லாம் விட்டு இப்போ வந்து நம்ம இதை வந்து கீழே வச்சு இருங்க.
ஒரு நிமிஷம். ம் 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 சொல்லிக்கிட்டே செய்யுங்க.
இல்லையா தானே? இப்படி வந்து அடித்து பிசைஞ்சு இப்படி இழுத்தா மாவு வந்து சாஃப்டாக இருக்கும். நல்லா ரெடி பண்ணியாச்சுங்க மாவை. நல்லா சூப்பராக போயிடுச்சு. நான் உருண்டை போட்டாலும் நல்லா வரும். ம் இதில் எண்ணெயை தடவிடலாமா?
ம் ம்
இதில் எண்ணெய் போட்டு பாருங்க, எண்ணெய் போட்டு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு நல்லா ஊற ஊற வச்சிடணும். ஊற வச்சா தான் வந்து அந்த பூரி நல்லா பொது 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 நல்லா வரும். வச்சு துணியை வச்சு மூடி வச்சிடலாம். துணியோ ஒரு இட்லி தட்டு மூடியோ ஏதோ வச்சு காற்று போகாமல் மூடி வச்சிடலாம். இந்த பாருங்க, மூடி வச்சாச்சு. ஓகே, ஏன்னா காற்று போய் காஞ்சிச்சுன்னா வந்து அப்புறம் சாப்பிட்டு கிடைக்காது. ஓகே, என்ன அதுக்கு வந்து பூரிக்கு தொட்டுக்கிற நம்ம வந்து ஒரு இரநூறு சுண்டல் ஊற வச்சுருக்கோம் பாருங்கள், வெள்ளை சுண்டல்.
ஆ.
இந்த சுண்டலை நல்லா எடுத்து குக்கரில் வேக வச்சுக்கலாம். ஒரு மூணு விசில் நாலு விசில் வச்சா போதும். வேக வச்சு எடுத்துக்கிட்டு நம்ம இதுக்கு வந்து சோளா சோளம் சால்னா, சுண்டல் சோள சால்னா. இது சோளா, அது பூரி, சோளா பூரி. பாருங்க எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு பாருங்க பேர்கள்லாம். இதெல்லாம் நல்லா கழுவி இதை நம்ம மசாலா ஆ போட்டு மூடி போட்டு வெயிட் போட்டு விட்டுறலாம். சரிங்களா? நாலு விசில் வச்சிடலாம், அப்போ தான் நல்லா வேகும்.
ஓகே, நம்ம சன்னா மசாலா நம்ம வைக்க போகிறோம். அதுக்குரிய பேஸ்ட் எல்லாம் இப்போ நம்ம தயார் பண்ணலாம். சரிங்களா? வறுத்து அரைக்கணும். இங்கே பாருங்கள், கொஞ்சம் மல்லி, கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் போல் சீரகம், கொஞ்சம் போல் வந்து மிளகு, கல்பாசம், பட்டை கொஞ்சம், ஏலக்காய் ரெண்டு, கிராம்பு ரெண்டு, முந்திரி பருப்பு ஒரு அஞ்சு முந்திரி பருப்பு, வந்து பிரியாணி இலை. இதை போட்டு நம்ம வறுத்துக்கலாம். சரிங்களா? எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். சும்மா லேசாக வறுத்தா போதும். வெங்காயத்தை கூட கட்டிக்கலாம்.
ம்.
அது வறுத்தாலே அது ஒரு வாசம்தாங்க, கம்ம கம்ம கம்மன்னு மணக்கும். நல்லா வறுத்தாச்சு பாருங்க. இதை நம்ம கொட்டிடலாம். ஓகே, அடுத்து இதை கொஞ்சம் போல் வெங்காயம் வதக்கிடலாம். அதை ஏன்னா நமக்கு சாந்து கிடைக்கணும்ல, அதுக்காக வந்து நம்ம வந்து வெங்காயம் இந்த எண்ணெய் சின்ன வெங்காயம் போட்டால் நல்லாயிருக்கும். இங்கிட்ட வந்து சின்ன வெங்காயம் கிடைக்க மாட்டேங்குது இல்லைங்க. இங்கிட்ட வந்து பெரிய வெங்காயம் தான் கிடைக்குது. அதனால் பெரிய வெங்காயத்திலே செய்கிறோம். அங்கிட்டு வந்து நம்ம ஊர்களை பக்கம் சின்ன வெங்காயம் இருக்கும். நீங்கள் சின்ன வெங்காயம் வச்சு செய்யுங்க. நம்ம அங்கிட்டு குழம்புகளுக்கெல்லாம் சின்ன வெங்காயம் தான் நமக்கு பெஸ்ட்டு. அதுதான் எல்லாத்துக்குமே போடுவோம். நீங்கள் வந்து அதவே எடுத்துக்கோங்க. ஓகே,
ம்.
சின்ன தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க. எடுத்து இப்போ சின்ன பீஸாக போட்டு அதையும் போட்டு வதக்கிடலாம். போட்டு இதெல்லாம் வதக்கி எல்லாத்தையுமே பேஸ்ட் ஆக்கணுங்க. பேஸ்ட் ஆக்கி அப்படியே தாளித்து விட்டோம்னா குருமா ரெடி ஆயிரும்.
இன்னும் கொஞ்சமே ஊற்றுங்க. ம்.
போட்டாச்சு, கடுகு பொரியுது. இப்போ ஒரு இலை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, கொஞ்சம் போல் பட்டை, இதை போட்டு நம்ம தாளிக்கலாம். இதில் பாருங்கள், இஞ்சி வெள்ளைப்பூடு வந்து இதை வந்து நசுக்கி வச்சுருக்கோம். அது மிஸ் ஜாரில் போடாமல் இதையும் போட்டுக்கலாம். ஓகே,
நல்லா வதக்கிட்டு.
ஆமாம், நல்லா பச்சை வாசனை பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு நல்லா இளம் சிவப்பாக வர்ற மாதிரி இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் நேரம் ஆ சரியாயிடுச்சு. நல்லா நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். ஓகே, அடுத்து நம்ம இதை போட்டு விட்டுலாமா? இந்த சாந்து அரைச்சது, வெங்காயம் இதெல்லாம் அரைச்சி வச்சுருந்தோம்ல, வறுத்ததெல்லாம். இந்த இதையும் போட்டு நல்லா வதக்கி நல்லா வதங்குது. இப்போ வந்து தனி மிளகாய்த்தூள் கொஞ்சம், தனி மிளகாய்த்தூள் வந்து கொஞ்சம் கரம் மசாலா பொடி, ஓகே, இதையும் போட்டு அப்படியே எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வதக்கு, அப்படியே இந்த பச்சை வாசனை போகிறதுக்கு போகிறது மாதிரி ஒரு வதக்கு வதக்கிடலாம். பச்சை வாசனை போயிடுச்சு, நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம்.
நம்ம சுண்டல் வேக வச்சோம்ல, அந்த சுண்டல் பாருங்கள் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். அந்த சுண்டலையும் விட்டு ஊற்றிக்கலாம். அந்த தண்ணியோடு ஊற்றணும், வேஸ்ட் ஆக்கிராமல். தண்ணியோடு ஊற்றினா தான் வந்து நல்லாயிருக்கும் செஞ்சால். ம் இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுருவோம்.
தண்ணி ரொம்ப வேண்டாம்.
ம்
ஆ.
போட்டு பத்தலைன்னா கூட கொஞ்சம் போட்டுக்கலாம், சரிங்களா? ஆ போதும். ஏன்னா ஏற்கனவே சு வெண்டல் சுண்டல் வெந்தது தானே, அதனால் லேசாக கொஞ்சம் கொதித்து இறக்கிட்டா சரியாக போயிடும். ஓகே. மசாலா சன்னா மசாலா ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம், சரிங்களா? இப்போ நம்ம பூரியை போட ஆரம்பிச்சிடலாம். ஓகே. இப்போ பாருங்கள், நல்லா மாவு நல்லா ரெடி ஆயிடுச்சு. ம் நம்ம வந்து இப்போ வந்து உருண்டை பிடிக்கலாம், சரிங்களா? ம் என்ன நல்லா பூரி நல்லா பெருசாக உப்பி வரும்போது கொஞ்சம் மாவு கொஞ்சம் நிறையா போட்டால் தான் வந்து அந்த பூரி நல்லா பெருசாக வரும், உப்பி வரும். உருண்டை பிடிச்சி வச்சாச்சு பாருங்கள். சட்டியில் எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ மாவு வந்து நம்ம தேய்க்கலாம். இதை வந்து நம்ம சப்பாத்தி மாதிரி ரவுண்டை தேய்க்கக்கூடாதுங்க. இதை வந்து இப்படி இப்படி தேய்ச்சி கொண்டு வரணும், சரிங்களா? இப்படி நீளமாக எப்படின்னு பாருங்க.
ம். ம்.
ம் பாருங்க, இப்படி நீளம், இப்படி இந்த இந்த பூரி இப்படித்தான் இந்த நீளத்தில் தான் இருக்கணும். ம் சரிங்களா?
இன்னொரு இன்னொரு கொஸ்டின்.
நல்லா எண்ணெய் போட்டு நீளமாக இழுத்தணும். பெல்ட் போட்டு இழுத்தோம்னா அது நல்லா சாதாரண நல்லா வருதுங்க. ஏன்னா ரெண்டு மணி நேரம் ஊறி இருக்குல்ல. ம் நல்லா தேய்ச்சி வச்சாச்சு. போட்டுடலாமா?
ம்.
நல்லா புப்பி வருது பாருங்க. அடுத்து எடுத்து காமிச்சிடலாமா? பாருங்க, நல்லா பூரி நல்லா புஷ்ஷுன்னு வந்து நல்லா இருக்கு பாருங்க.
ம்.
நல்லா சூப்பராக வந்துருச்சுங்க பூரி. ஓகே.
இருக்கான்.
ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம பிச்சு இப்போ பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு, சரிங்களா? பாருங்க, நல்லா பெருசாக நல்லா வந்துருச்சு பாருங்க, பொது பொதுன்னு. இந்த பாருங்க, நல்லா மெதுவாக பிக்குது. இங்கே பாருங்க. ம் இங்கே பாருங்களேன். ம் பாருங்க, நல்லா மெதுவாக இருக்குது. நல்லா எல்லாமே நல்லா சாப்பிட்லாம். பிள்ளைங்க சாப்பிட்லாம், பெரியவங்க எல்லாமே சாப்பிட்லாம். இங்கே பாருங்க. இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் அடிக்க மறந்துடாதீங்க. ம் ம் நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் சாப்பிட்டு பாருங்க வச்சு, சூப்பராக இருக்குது. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? Okay, bye.